ஆண்கள் குடும்பத்தை நிர்வகிக்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஆண்கள் எந்த ஒரு கட்டத்திலையும் தங்களுடைய மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பி அவர்களுக்கு இரட்டை சுமையை சுமத்தி அவர்களுடைய இயல்புக்கு மாறான ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடக்கூடாது. அந்த கஷ்டங்களை நாமே சுமந்து கொண்டு அவர்களை சிறந்த முறையில கவனிக்க வேண்டும் என்பதற்குரிய பல காரணங்களை நம்ம பார்த்தோம். பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களை வேலைக்கு அனுப்புறது என்பதுல கூடுதலாக நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டா, அந்த வேலைக்கு அனுப்பக்கூடியவர்கள் எதற்காக அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், ரெண்டு பேருடைய சம்பாத்தியம் சேர்ந்தா செழிப்பா வாழலாம், பணம் தான், பணத்தை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இப்ப ஆண் சம்பாதிக்கிற மாதிரி இன்னொரு மடங்கு பெண் மூலமாக வறுமையானால் குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கும், சொத்து சுகம் சேர்க்கலாம், வசதியை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் எல்லாரும் வேலைக்கு அனுப்புகிறார்கள். இது மற்றவர்கள் இப்படியெல்லாம் உலகத்துடைய பொருளாதார கணக்கு போடுறது என்பது அவங்க உலகத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டவங்க, அது ஒரு பெரிய ஆச்சரியமானது இல்லை. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரிஸ்க் தரக்கூடிய அல்லாஹ் நமக்கு பரக்கத்து என்ற மறைமுகமான ஒரு அருளை தருகிறான். நிறைய பொருளாதாரத்தை தந்துவிட்டு அதுல நம்முடைய தேவைகள் நிறைவேறாம ஆயிடுச்சுன்னு வைங்க, அந்த நிறைய பொருளாதாரத்தினால நமக்கு நன்மை கிடையாது. லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் வந்து அதை விட லட்சக்கணக்கான ரூபாய் செலவாய் போய்விட்டால் அந்த அதிகமான வருமானத்தினால எந்த ஒரு நன்மையும் இல்லை. 10,000 ரூபாய் வருமானம் வந்து 12,000 ரூபாய் செலவானா அதுக்கு அந்த 10,000 ரூபாயினால அது நன்மை இருக்குதா? 5,000 ரூபாய் வருமானம் வந்து 4,000 ரூபாய் செலவானா அது நன்மை, 1,000 ரூபாய் மிச்சமாகும். அப்ப முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இந்த பொறுப்பு ஆண்கள் மீது சுமத்தி இருக்கிறான் இல்லையா, இதை யாரெல்லாம் கொள்கையளவுல ஒத்துக்கொண்டு நடக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் செய்யற உதவி என்னன்னு கேட்டா மறைமுகமான ஒரு அருளை செய்கிறான். ஆண்கள் மாத்திரம் நம்ம சம்பாதித்து மனை மக்களை காப்பாத்துறோமே, நம்ம இருக்கக்கூடிய ஒரு செழிப்புல ஆணும் பெண்ணும் வேலை செய்யக்கூடிய சமுதாயம் இல்லை. நீங்க கணக்கெடுத்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். பெண்களையும் வேலைக்கு அனுப்பி அவங்களையும் சம்பாத்தியம் பண்ணி மனுஷன் எப்படி கணக்கு பண்றான், ரெண்டு சம்பாத்தியம் ரெண்டு சம்பளம், ஆம்பளை சம்பளம் பொம்பளை சம்பளம் சேர்ந்தா நம்ம 30 ரூபா 40 ரூபா கிடைக்கும், அதை வச்சு நல்லா சொகுசா இருக்கலாம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனா அவர்களை பார்த்தீர்களே ஆனால் அந்த சம்பளத்துக்கு உரிய அளவுல அந்த செழிப்பு தெரியுமா? தெரியாது. அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சிரமங்களைத்தான் அனுபவிப்பார்கள். நம்ம ஒரு ஆண் மட்டும் ஒரு 5,000 படிக்காத ஒரு சமுதாயம் வரை இருக்கிறோம். 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் சம்பளத்துக்கு தான் நம்ம பெரும்பாலும் வேலை செய்யக்கூடியவர்களாக அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இந்த 5,000 6,000 ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொண்டு அவனை சாப்பிட்டு பிள்ளைகளையும் சாப்பிட கொடுத்து படிக்க வச்சு அதான் கடைசி நகை நட்டுலாம் போட்டு நல்லா தான் வச்சிருக்கிறான். நமக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஒரு ஆளுடைய சம்பாத்தியத்துல மனைவி மக்கள் தாய் தந்தை அத்தனை பேரும் சாப்பிட்டாலும் அதுல நம்முடைய தேவை நிறைவேறுகிறது.
நம்ம என்ன கணக்கு பண்ணிடக்கூடாது, தொகை அதிகமா வந்தா நல்லா இருக்கலாம் என்று முஸ்லீம் கணக்கு பண்ணவே கூடாது. தொகை அதிகமா குறைவாங்கிறது மேட்டரே கிடையாது. தொகை கொஞ்சமா இருந்தாலும் அல்லாஹ் அதுல பரக்கத்து செய்யறானா. 1 லட்ச ரூபாய் கொடுத்து 2 லட்ச ரூபாய்க்கு நோயை கொடுத்துட்டானா, 2 லட்ச ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ணிட்டானா, அந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்து என்ன வேலை? அந்த 1 லட்ச ரூபாயை தராம இருந்தான்னு வைங்க, இந்த 2 லட்ச ரூபாய் நோயும் தரலன்னு வைங்க, மிச்சம் தானே. இப்ப 1 லட்ச ரூபாய் கடனாளியா போயிடுறாங்களே. அப்ப நம்ம என்ன கணக்கு பண்ணணும்? அல்லாஹ் இப்படி ஒரு செட்டப்பை பண்ணி இருக்கிறான், கண்டிப்பா நம்முடைய வருமானத்துல பரக்கத்து செய்வான். நம்ம தொகை கம்மியா இருந்தாலும் நம்ம தேவை நிறைவேறும், நம்ம கஷ்டப்படுற மாதிரி வராது அப்படிங்கிற முதல் விஷயத்தை என்ன செய்யணும், இந்த பரக்கத்தை அல்லாஹுடைய மறைமுகமான ஒரு பரக்கத்து என்ற அருள் இருக்கிறது என்பதை நம்ம நம்ப வேண்டும். எந்த அளவுக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒருத்தர் முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் வந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்றாங்க. சாப்பாடுனா என்ன? அங்க ஜக்காத்துடைய ஒட்டகங்கள்லாம் கட்டி வைக்கப்பட்டிருக்கும், அதுல இருந்து பால் கறந்து கொடுக்கறதா உணவு. ஒட்டகத்தில இருந்து கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒட்டகம் எத்தனை லிட்டர் கொடுக்கும் தெரியல, அவளையும் குடிச்சு போடுறாரு. குடிச்சு என்ன செய்யறாரு, இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்கிறாரு. இன்னொரு ஒட்டகத்தில இருந்து கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறாரு. இன்னொன்னு இருக்குமான்னு கேட்கிறாரு. இன்னொரு ஒட்டகத்தில இருந்து கறந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதையும் அவர் குடிச்சு நல்லா கவனிச்சாங்களேங்கிற சந்தோஷத்துல இஸ்லாமியர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கம் எல்லாத்தையும் பார்க்கிறாரு. அடுத்த நாள் முஸ்லீம் ஆயிடுறாரு. முஸ்லீம் ஆன பிறகு அடுத்த நாள் அதே மாதிரி என்ன செய்யறாங்க, அவர் கொடுக்குறாங்க. ஒரு ஒட்டகத்துல கறந்து கொடுத்தாங்கல்ல பால், அதை அவர் குடிக்க முடியல, அதுவே குடிக்க முடியல, போதும் போதுங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூமின் இருக்கிறான, இறைவனை நம்பக்கூடிய ஒரு மூமின் ஒரு குடலில் சாப்பிடுகிறான், மூமின் இல்லாதவன் 7 குடலுக்கு சாப்பிடுகிறான். நம்ம ஒரு குடல்னா மற்றவங்களுக்கு 7 குடல்னு சொல்றாங்க ரசூல். இந்த உதாரணத்தை பார்த்து விட்டு கண் முன்ன நடந்த இந்த அதிசயத்தை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, இது நீங்க ஆச்சரியப்படாதீங்க, நமக்கு அந்த ஒரு ஒட்டகத்தினுடைய பாலை என்ன செஞ்சிருது, வயிறு நிறைஞ்ச மாதிரியும் காட்டுறது, மனசு நிறைஞ்ச மாதிரி காட்டுறது, அதுல இருந்து கிடைக்க வேண்டிய சத்துக்கள்லாம் கிடைத்து போய் விடுகிறது. அவருக்கு என்ன செய்யறது, திருப்பி திருப்பி ஒட்டகத்தை பாலை குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, பத்தல, அந்த வயிறு கொள்ளுது, அப்ப நிறைய போட வேண்டி வந்துருது. ரெண்டுமே ஒரே ரிசல்ட் தான். அப்ப அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, பரக்கத்து ஒன்று இருப்பதை மூமின் வந்து ஒரு குடல்ல சாப்பிடுறான் என்ற ஒரு செய்தியின் மூலமாக சொல்றாங்க. அதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். எத்தனை சமுதாயங்கள்ல புருஷன் வேலைக்கு போற மாதிரி மனைவியை அனுப்பி 2 பேரும் வேலைக்கு போயிட்டு வந்து சாதாரண நிலையில இருக்கிறாங்க. நம்ம வெளிநாட்டுல போய் 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு இருக்கிறான், அவன் தான் வீடு கட்டுறதை பாக்குறீங்க. அவங்க குடிசையில இருக்கிறாங்க. நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, வீடு வாசலை கட்டி நல்லா வசதியா இருக்கிறாங்க. அவங்க ஒரு மூக்குப்பட்டு கூட வழி இல்லாம இருப்பாங்க. நம்ம என்ன செய்யறோம், இங்க இருந்து இங்க வரைக்கும் அடுக்கிற அளவுக்கு. ஆனா வருமானம் கம்மி தான். இந்த வருமானம் கம்மியில இவ்வளவு எப்படி செய்ய முடியுது? காசு கம்மியா இருந்தாலும் அதை விட குறைவான காசுல நம்முடைய தேவைகள் நிறைவேறி வருகிறது. அதனால நமக்கு மிச்சமாகிறது. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா கூட என்ன பண்றான் அவன், எனக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு நகையை போட்டு பெருசா சொல்லிட்டு இருப்பான், 10,000 ரூபாய்க்கு நகை போட்டேன் அப்படிமா.
இவனுக்கு 10,000 ரூபாய் பிசாத்து, ஒரு புடவைக்கு 10,000 நம்ம ஆளுங்களுக்கு. இவன் என்ன செய்யறான், ஒரு மகளுக்கு எடுத்து கொடுக்குறான்னா அது பாட்டு கிலோ கணக்குல எடுத்து கொடுக்குறான். ஆசை என்ன, வரதட்சணைக்காக சொல்லல, அவனா விரும்பி பிள்ளைகளுக்கு கொடுக்க நினைச்சாலும் கூட அந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு ஒரு பரக்கத்தை எல்லாம் செய்யத்தானே செய்யறான். அதனால நீங்க என்ன நினைக்கணும், பொருளாதார தேவை அதிகமான காசு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மற்றவர்கள் எப்படி கணக்கு பண்ணி பெண்களை வேலைக்கு அனுப்புகிறார்களோ அந்த நோய் நமக்கு வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய செட்டப்புக்கு மாத்தமா இப்படி நம்ம ஆசைப்பட்டால் வேணும்னா 15,000 ரூபாய்க்கு 30,000 ரூபாய் கிடைக்கும். 30,000 ரூபாய் கிடைச்சி 40,000 ரூபாய் செலவாகி போயிடும். 30,000 ரூபாய் அல்ல தர்மம் என்ன செய்வான், அந்த பரக்கத்தை உறிஞ்சி எடுத்து கொடுத்தா அல்ல தருவான். பரக்கத்து இல்லாத அந்த பணத்தின் மூலமாக உங்களுக்கு 30,000 ரூபாய் வர்ற மாதிரி தெரியும், 40,000 ரூபாய் போறது உங்களுக்கு தெரியாது. கடைசியில கணக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா மிச்சமா இருக்காது, கையை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ் நம்ம மீது அந்த பொறுப்பை சுமத்தி இருக்கும் பொழுது நம்ம தான் சுமக்கணும். சுமந்தால் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, மறைமுகமான அருள் இருக்குது. இப்படி நினைத்து விட்டோமே ஆனால் எந்த ஒரு கட்டத்திலும் என்ன செய்ய மாட்டோம், நம்ம மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பணும் என்கிற நிலைமை நமக்கு வராது. அது போக இன்னொன்றையும் நம்ம பார்க்கணும். நம்ம இந்த உலகத்துக்காக உள்ள சமுதாயமா? நான் நேற்று வரைக்கும் சொன்னாலும் உலகத்தில் உள்ள கணக்குப்படி அவங்க வேலைக்கு போக கூடாது. நம்ம முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் மறுமையை இலக்காக கொண்ட ஒரு சமுதாயம். இந்த உலகத்துல வறுமையில இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் அதுக்காக வேண்டியெல்லாம் நம்ம நெறியெல்லாம் மீறிடக்கூடாது. இப்ப நம்ம வறுமையா ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, புருஷன் மட்டும் சம்பாதிக்கிறாரு, சோறு நீங்க ஏழுமா அதை பாருங்க, ஏழும்னு சொன்னா அதை திருப்தி அடைஞ்சுக்கிறீங்க. மற்றவர்களை பார்த்து பொறாமப்பட்டு அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கிறான் இந்த மாதிரி ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் எல்லாத்துக்கும் அல்லாவையும் ரசூலையும் பேசக்கூடிய, ரசூலையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் பேசக்கூடிய நாம அவங்களுடைய வறுமை எப்படி இருந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணாங்க, ஒரு பேரிச்சம்பழம் தான் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. பேரிச்சம்பழமும் தண்ணியும் குடிச்சு வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி நல்ல சொகுசா வாழணும், TV அது வாங்கணும் இது வாங்கணும் என்பதற்காக வேண்டி கூடுதலா உழைங்க தப்பு இல்லை. அதுக்காக நீ மனைவியை கொண்டு வேலைக்கு அனுப்பிடாது. நல்ல நல்ல வசதி வேணும் என்பதற்காக வேண்டி உங்களுடைய மனைவிமார்களை வேலைக்கு அனுப்பணும்னு நினைச்சு பாத்துறாதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட கஷ்டம் சிரமம், அந்த சஹாபாக்கள் பட்ட கஷ்டம் சிரமத்தை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி நிலையில ஒருத்தன் கூட நீங்க உலகத்துல இல்ல. அவ்வளவு பெரிய வறுமையில அவங்க இருந்தார்கள் என்பதையும் நம்ம இது ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன நீங்க பார்க்கணும்னு கேட்டா, பெண்களை வேலைக்கு அனுப்புற காரணத்தினால இன்னொரு ஒரு சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக நாட்டுக்கே பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது, நாட்டு மக்களுக்கே பெரிய நஷ்டம் ஏற்படுது. ஏன்? ஒருத்தன் ஒரு வேலைக்கு போறான்னு வைங்க, அவனுக்கு ஒரு எல்லாருக்கும் வேலை கொடுக்குற அளவுக்கு நாட்டுல இல்ல, வேலை இல்லா திண்டாட்டம் தலை விரிச்சு ஆடுகிறது, எல்லாருக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு நேரத்துல ஒரு ஆம்பளை வேலைக்கு போனா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் காப்பாத்திக்கிறானா, அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை ஆயிடுச்சு. ஆனா இப்ப நடைமுறையில் என்ன இருக்குது, புருஷன் வேலைக்கு போனா அந்த செல்வாக்கு வச்சு பொண்டாட்டி வேலைக்கு சேர்த்து விட்டுறான். அப்ப ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு வேலையா போயிடுது.
ஒரு குடும்பத்துக்கு எத்தனை வேலை? ரெண்டு வேலை ஆகும் பொழுது இன்னொரு ஆம்பளைக்கு கிடைக்கும்ல அந்த வேலை, கொண்டு ஒரு குடும்பம் நல்லா இருக்கும்ல, அது பாதிக்கப்படுகிறது. அப்ப நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போவதற்கும் சமநிலை, பொருளாதார சமநிலை இல்லாமல் போவதற்கும் வேலை இல்லா திண்டாட்டம் பெருகுவதற்கு என்ன காரணம்? ஒரு ஆம்பளை வேலைக்கு போனா அந்த ஆம்பளையுடைய வேலை நீங்க எடுத்துக்கிறீங்க, குடும்பத்துடைய வேலை எடுங்க. ஆம்பளைக்கு வேலை பொம்பளைக்கு வேலை இல்லைன்னு அப்படி கணக்கு பாக்குறான். ஒரு புருஷன் வேலைக்கு போனான்னு அவனுக்காக வேலைக்கு போறான், பொண்டாட்டியும் சேர்த்தான வேலைக்கு போறான், அவளையும் காப்பாத்துறதுக்காக சம்பாதிக்க போறான். அப்ப ஒரு ஆம்பளைக்கு வேலை கொடுத்தால் அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள வேலை அது. ரெண்டு பேருக்காக வேலை செய்யறதுக்கு தான் அந்த ஊதியம் கொடுக்குறான். அப்ப அப்படி எடுத்துக்கொண்டோமையானால் இந்த பெண்கள் வேலைக்கு, எல்லா பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிக்கும் பொழுது யாரெல்லாம் போவா, யார் படிச்ச வேலையில் இருக்கிறான்னு அவனுடைய குடும்பத்தாரா போயிருவாங்க. அப்ப ஒரு குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வேலை பார்ப்பாங்க, இன்னொரு குடும்பத்தில் உள்ளவனுக்கு வேலைக்கு கிடைக்காது, ஆம்பளைக்கு வேலை கிடைக்காது. அப்ப வேலை இல்லைன்னா குடும்பங்களை சந்தில நிற்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அப்ப பொருளாதார சமநிலையை இது பாதிக்கிறது. வேலை வாய்ப்புல உள்ள சமநிலையை இது என்ன செய்கிறது? பெண்கள் வேலைக்கு போற காரணத்தினால பாதிக்கிறது. இது என்ன நான் மீண்டும் பிரிச்சு பாக்குறதுனால வர்றது. ஆணு பெண்ணு வேலைக்கு போனா ஒரு குடும்பம் நீங்க எடுத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, அவன் தானே போறான், நான் ஏன் போகலன்னு எடுத்துக் கொள்கிறார்கள். இது ஒரு அடிப்படை நீங்க பார்க்கணும். இதுவும் ஒரு கேடு தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது பொருளா வேலைக்கு போய் எல்லாரும் போறதுனால. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பெண்கள் வேலைக்கு போறது சம்பந்தமாக முக்கியமான ஒரு மேட்ரு. அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த மாதவிடாய் நேரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் அவங்க இயல்புக்கு மாத்தமா இருப்பார்கள். அதனால இயல்புக்கு மாத்தமா ஒரு டென்ஷன், ஒரு கோபம், அந்த இடத்துல கூடுதல் ரெஸ்ட் தேவைப்படும், இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பார்கள். வீட்டிலேயே இருந்தார்கள் வைங்க, அப்ப அவங்க நினைச்சா படுத்துக்கிடுவாங்க. சின்ன வேலையை செஞ்சுட்டு பெரிய அளவுல சமையல் வேலையில கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பல 5-6 வகையை செய்யறது 2 வகையில சுருக்கிட்டு என்ன செய்வாங்க, நினைச்ச நேரத்துல ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துல வேலைக்குன்னு போயிட்டார்களே ஆனால் எல்லா நாட்களும் அவங்க வேலைக்கு போகணும். 20 நாள் 25 நாளைக்கு ஒழுங்கா வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு அவங்களுடைய சுபாவம் அதுவே டென்ஷன் எல்லாம் பார்ப்பாங்க. இப்ப அதோட இதுவும் சேர்ந்து கொள்ளுமே என்ன கூடுதல் டென்ஷன். நினைச்ச உடனே அவங்க அந்த மாதிரி ஓய்வு எடுக்க முடியாது. அந்த அந்த டென்ஷன்னாலே அவர்களுக்கு ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுவதாக இன்றைக்கு வந்து விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை சொல்றாங்க. அந்த மாதவிடாய் நேரத்தில் அவங்க கொஞ்சம் லைட்டா இருக்கணும், அதிகமான சுமைகளை சுமக்கக்கூடாது, அது அவங்களை பாதிக்கும் என்ற மாதிரி அப்படி ஒரு பலவீனத்தையும் எல்லாம் என்ன செய்யறான், பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி வந்து ஒரு 45 வயசுல எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு அந்த மாதவிடாய்க்கான அந்த சுரப்பிகள் குறைய ஆரம்பிச்சு விடும். மாதவிடாயுடைய பிரச்சனைகள் வந்தோடனே அந்த 45ல இருந்து 50 வயசுல அவங்களுக்கு மாதவிடாய் நின்று போயிடும். இந்த 45 to 50 வயசு உள்ள அந்த அந்த பருவம் இருக்குதுல, பயங்கரமான பிரச்சனைகள் பெண்களுக்கு வரும். ஆத்திரம் வரும், கோபம் வரும், உடல் அப்படி தலைகீழ உடல் மாறுதுல.
உடல் சீரா இயங்கி கொண்டிருந்த ஒரு உடல்ல வந்து திடீர்னு ஒரு மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு பலவிதமான ஒரு நோய்கள்லாம் வரும், பலவிதமான பிரச்சனைகள்லாம் வரும். அதுல இந்த மென்சஸ் நின்று போன அந்த அந்த காலகட்டத்துல வந்து என்ன ஆகும்னு கேட்டா அவங்களுக்கு வந்து வியர்வை சுரப்பி பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி ஏசியில உட்கார்ந்தாலும் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாதிப்பு கொஞ்ச நாளைக்கு அதுவரை இருந்து கொண்டிருக்கும். இப்படி எல்லாம் இருக்கிறவனுடைய வேலையை கொண்டு நிப்பாட்டி ஒரு அளவு வீட்டுல இருந்தாங்கன்னா அது மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க, அதுக்கு தகுந்தவாறு. அப்படி நிறைய இருக்கு. நீங்க இதெல்லாம் நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தீர்களே ஆனால் இந்த மென்சஸ்னால அவங்களுக்கு அந்த என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது, அது நிற்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் எத்தகைய பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறாங்க. ரொம்ப திடீர் திடீர்னு கோபம் வரும், எரிச்சல் வரும். அதே மாதிரி இந்த 45ல இருந்து 50 வயசு வரைக்கும் உள்ள மனைவியரை பெற்றவர்கள் அவங்க விஷயத்துல கூடுதலா என்ன செய்யணும், கேர் எடுக்கணும். ஏன் அந்த நேரத்துல எப்பவும் மாதிரி அவங்களை எடுத்துக்கிற கூடாது. திடீர்னு உங்களை மாற்றம் மாதிரி நல்லா தாங்க இந்த மாதிரி திட்டுறால இந்த மாதிரி கோவப்படுறான்னு நினைச்சிடக்கூடாது. ஏன் நம்ம அந்த நேரத்துல கொஞ்சம் பரிவு அதிகமாக்க வேண்டும். உடல் ரீதியா அவங்கள்ட்ட ஒரு மாற்றம் ஏற்படுற காரணத்தினால அவங்க நேற்று இருந்த மாதிரி இருக்க மாட்டார்கள். இந்த 45ல இருந்து 52 வயசு வரைக்கும் உள்ள பெண்களுடைய அந்த காலகட்டம் இருக்குதுல, அவங்களுக்கு பலவிதமான ஒரு டென்ஷனையும் கோபத்தையும் காட்டக்கூடிய ஒரு பருவமா இருக்கும். அப்ப அதனாலதான் இப்படி இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறணும். மற்ற நேரத்தில் நல்லா இருந்தவங்க கூட என்ன செய்வாங்க, அந்த நேரத்துல ஒரு கோபமாகவும் நம்ம மேல அன்பு இல்லாதவர்கள் மாதிரியும் தென்படுற வகையில அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கும்லாம் சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் கவனத்துல கொண்டு பார்க்கும் பொழுது Islam வந்து ஆண்கள் மீது பொருளாதார அந்த சுமையை சுமத்தி இருப்பது வந்து ரொம்ப அறிவுபூர்வமானதாகவும் நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் மனித குலத்துக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. இது போக பெண்கள் வேலைக்கு போறதுனால ஆம்புடை பாதிக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இவனா வேலை செய்ய சும்மா வேலை செஞ்சுட்டு இருப்பான். பொம்பளை கொண்டே வச்சா இவன் வேலையை செய்ய மாட்டேங்கிறான். பாதி பேர் என்ன செய்ய மாட்டேங்கிறான். ஒரு அலுவலகத்தை ஆணை பெண்ணை கொண்டு வச்சேன்னு சொன்னா இவன் இருந்து பாக்குற வேலையை இவன் பார்க்கணுமா இல்லையா? இவனுடைய வேலையை டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அங்க இருக்கும் பொழுது என்ன ஆயிடுது, அவன் வந்து அவனால வந்து வேலை செய்யறது இல்லை. அங்க உட்கார்ந்துட்டு வேற மாதிரியான ஒரு சேட்டைகள் பண்ணக்கூடியதாக ஆண்களுடைய அந்த வேலை திறன் குறைந்து விடுகிறது சொல்றாங்க. ஆண்கள் மாத்திரம் இருக்கிற நிறுவனத்துல எவ்வளவு வேலை பார்ப்பார்களோ, எவ்வளவு ஈடுபாடா பார்ப்பார்களோ, பொறுப்பாக பார்ப்பார்களோ, அதில இருந்து என்ன செய்து பெண்களும் சேர்ந்து, பெண்கள்னா அந்த மாதிரி ஒரு ஒரு வயசுல, ஒரு நடுத்தர வயசுல, ஒரு 18ல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள உள்ள பெண்கள் பணியாற்றக்கூடிய இடத்துல வேலை செஞ்சான்னு சொன்னா இவனால என்ன செய்யறது இல்ல, வேலையில வந்து ஈடுபாடாக அவன் செய்வது கிடையாது. அப்ப இதுல சேர்க்கிறதுனால ஆணுடைய வேலை பாதிக்குது பாருங்க. பெண்களுடைய வேலையை சேர்த்தாங்கிறான், பொம்பளை இல்லாம நிறைய வேலை செஞ்சிருப்பான் இவன். ஒரு பொம்பளையுடைய வேலையை செஞ்சதுனால எக்ஸ்ட்ரா நிறுவனத்துக்கு நஷ்டம் தானே தவிர அவன் இல்லாம இருந்து அந்த வேலையை சேர்த்து இவன் பார்த்திருப்பான். அந்த மாதிரியான ஒரு நிறுவனங்களுக்கு கமர்ஷியலா எடுத்துக்கொண்டாலும் என்ன செய்யறது, அதனாலே நஷ்டம் ஏற்படுது என்றெல்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க.
ஆனாலும் இதெல்லாம் மிஞ்சி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த பெண் உரிமை புரட்சின்னு ஒரு கிறுக்குத்தனம், மூடத்தனமான ஒரு சித்தாந்தத்துக்கு பேரு புதுமை புரட்சின்னு வச்சுக்கிட்டாங்க. யதார்த்தத்தை பாக்குறது கிடையாது, உடற்கூற கவனிக்கிறது கிடையாது, கண்ணு முன்னாடி என்ன விளைவு ஏற்படுதுங்கிறதையும் பாக்குறது கிடையாது. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பொம்பளை எல்லாம் குடிகாரியா மாறி போறாள அதை பாக்குறது கிடையாது. ராத்திரி 2 மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வர்றாங்கிற கேட்க கூடாதுங்கிற அதெல்லாம் பாக்குறது கிடையாது. புரட்சி புரட்சிங்கிற கேட்டா என்னது? அப்புறம் சமத்துவம் சமத்துவம். ஆனா அதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கிறது. ஆனா முஸ்லிம்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்க வேண்டும். அப்ப பொருளாதார சுமை வந்து முழுக்க முழுக்க ஆண்களாகிய நாம தான் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறத புரிஞ்சுக்கணும்.